இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter எடுத்துக்காட்டு மூணு புள்ளி முப்பத்தஞ்சு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு வடிவத்தில் காரணி கொடுத்துருக்காங்க. P Q x square minus p plus q whole square into x plus p plus q whole square equal zero. சரிங்களா? இது மொத்தமாக நம்மளை தீர்க்க அப்படின்னு மட்டும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம வர்க்க பூர்த்தி முறையிலையும் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை காரணி முறையிலையும் சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணியும் சால்வ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது என்ன ஃபார்முலா? நமக்கு எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது எக்ஸ் கொடுத்துருக்கிறதுனால எக்ஸை அப்ளை பண்ணிக்கலாமா? என்ன வரும்? X equal minus b into plus or minus root of b square minus four A C divide by two A. சரிங்களா? ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே இருக்கிற மதிப்பு வந்து ஏவோடது. அப்போ என்ன வரும்? பி இன்ட்டு கியூ. அடுத்து பி, எக்ஸுக்கு முன்னே இருக்கிற மதிப்பு பினோட மதிப்பு. இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸையும் நம்ம சேர்த்து தான் எழுதணும். பினோட மதிப்பு minus p plus q whole square. சரிங்களா? அடுத்து கமா சி, சி மதிப்பு என்ன? P plus q whole square plus. சரிங்களா? அப்போ எடுத்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இது ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ஃபார்முலா இருக்கிற மைனஸ் இது எடுத்து எழுதியாச்சு. பினோட மதிப்பு என்ன? Minus p plus q into whole square plus or minus root of b ஸ்கொயரா? அப்போ இங்கே என்ன வரும்? Minus p plus q whole square. இது நமக்கு பினோட மதிப்பு. இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயருக்கு அந்த ஸ்கொயர் மேலே போட்டுக்கலாம். மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? பி இன்ட்டு கியூ இன்ட்டு சீனோட மதிப்பு என்ன? P plus q whole square divided by ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? பி ப்ளஸ் கியூ. சரிங்களா? ஈக்குவல் மைனஸு மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆயிருமா? அப்போது p plus q whole square மட்டும் வரும். Plus or minus root of இங்கே minus p plus q whole square இருக்கா? இப்போ ஸ்கொயர் இப்போ இங்கே இதில் ஹோல் பவர் ஸ்கொயர் இருக்குது. இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்னாகும்? P plus q whole square, இந்த ஸ்கொயர் இந்த ஸ்கொயர் பாருங்க, ரெண்டு ரெண்டும் நாலாயிடுமா? மைனஸை வந்து ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ என்ன வரும்? P plus q whole power ஃபோர்னு வருமா? எங்கே மைனஸ் அப்படியே வந்துடும். நாலு இன்ட்டு பிக்யூ, நாலு பிக்யூ அப்படி சேம் வரும், into p plus q whole square. சரிங்களா? Divided by two into p into q.
இப்போ பாருங்கள், இங்கே p plus q whole power four இருக்குது, இங்கே p plus q whole power square இருக்குது. அப்போ இது ரெண்டு இந்த டேர்மில் வந்து காமனாக p plus q whole square எடுக்கலாமா? வெளியே எடுக்கும்போது இங்கே என்ன வெளியில் p plus q whole square அப்படியே வந்துடும், plus or minus root of வெளியே எடுத்துட்டிங்கன்னா p plus q whole ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டோம். அப்போது உள்ளே என்ன வரும்? இங்கே நாலில் ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு மூணு ரெண்டு ரெண்டு இருக்குமா? அப்போ p plus q whole square minus four p க்யூன்னு வருமா? Divided by two into PQ. சரிங்களா? இப்போது இந்த டேர்ம் பாருங்கள், நமக்கு p plus q whole square இது நமக்கு எப்படி இருக்குது? ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு இருக்கா? அப்போ இது எப்படி எழுதலாம்? A square plus B square plus two ஏபின்னு எழுதலாமா? என்னாக்குங்க, ஏன்ற இடத்துல பி, பி இது கியூன்ற இடத்துல சாரி பின்ற இடத்துல கியூ இருக்குது. அப்போ என்ன வரும்? P square plus Q square plus two P கியூன்னு வருமா? இன்ட்டு ரூட் ஆஃப் இங்கே பாருங்கள் p plus q whole square இங்கேயும் மாற்றிக்கலாமா? P square plus Q square plus two P Q. சரிங்களா? இங்கே நான் இப்போ இங்கே மாற்றும் போது பி ப்ளஸ் கியூ ஹோல் ஸ்கொயருக்கு பதில் என்ன வரும்? Same P square plus Q square plus two P கியூன்னு வருமா? மைனஸ் ஃபோர் பி கியூ இங்கே அப்படியே வந்துடும். சரிங்களா? டிவைடட் பை என்ன வரும்? கீழே டூ பி கியூ ஈக்குவல். இப்போது இந்த டேர்ம் பாருங்கள், P square plus Q square plus two P Q plus or minus root of P square plus Q square plus two P Q into இப்போ இங்கே டூ பி கியூ இருக்குது, இங்கே மைனஸ் ஃபோர் பி கியூ இருக்குது. அப்போ கழிச்சா என்ன வரும்? டூ பி கியூ வருமா? பெரிய எண்ணுக்கான மதிப்பு குறிப்பாருங்க மைனஸ்ஸு. அப்போ என்ன ஆகும்? P square plus Q square minus two P Q. சரிங்களா? Divided by two P Q equal P square plus Q square plus two P Q plus or minus root of இங்கே P square plus Q square plus two P Q இருக்கா? இது நம்ம A plus B whole square மெத்தடில் பிரித்து எழுதணுமா? திரும்ப பாருங்க, அதே மெத்தடில் எழுதும் போது என்ன வரும் நமக்குங்க? பி ப்ளஸ் கியூ ஹோல் ஸ்கொயர்னு வருமா? இது நமக்கு பாருங்கள், A square plus B square minus two ஏபியில் இருக்கா? அப்போ இதை மாற்றி எழுதும் போது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு வருமா? இங்கே பி கியூ இருக்கிறதுனால P minus Q whole square divided by two P Q. சரிங்களா? இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது. ஸ்கொயரை காமனாக வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா என்ன வரும்? P square plus Q square plus two P Q plus or minus root of P plus Q into P minus Q whole square. இப்போ ரூட்க்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா கீழே நம்ம டிவைட் பை என்ன வரும்? Two P Q equal P square plus Q square plus two P Q plus or minus என்ன இருக்குது? P plus Q into P minus Q. சரிங்களா? Divided by two P Q. இது எப்படி இருக்குது நமக்கு? A plus B into A minus பின்னு இருக்கா? அப்போ இது வந்து A square minus B square method எழுதலாமா? வேணால் ஃபார்முலா வேணால் எழுதிக்கோங்க சைடில். A plus B into A minus B மெத்தடில் இருக்குது. இது எப்படி எழுத போகிறோம்? A square minus B square எழுத போகிறோம். சரிங்களா? அப்போ எழுதுனா இங்கே P square plus Q square plus two P Q plus or minus இங்கே ஏ ஏவுக்கு பதில் பி இருக்குது, பிக்கு பதில் கியூ இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? P square minus Q square. சரிங்களா? Divided by two P Q. இது நமக்கு எக்ஸோட மதிப்பு. சரிங்களா? இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ப்ளஸில் ஒரு மதிப்பும் மைனஸில் ஒரு மதிப்பும் பிரித்து எழுதிக்கலாமா? இப்போ எப்படி வரும்? X equal P square plus Q square plus two P Q plus P square minus Q ஸ்கொயர்னு வருமா? Divided by two P Q comma அதே போல் X equal P square plus Q square plus two P Q மைனஸில் ஒரு மதிப்பு. சரிங்களா? மைனஸ் எப்பவுமே மைனஸ் குறி போடும் போது அதுக்கு அடுத்து வர்ற காரணி வந்து அப்படியே P square minus Q square. ஏன்னா ப்ளஸ்ஸை கொண்டு போய் உள்ளே கொடுக்கும்போது ப்ளஸ் நமக்கு ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸு மைனஸ்னால் மைனஸ் ஆகிடும். அதே மைனஸ் குறியை கொண்டு உள்ளே மாற்றும் போது ப்ளஸ் ஆக்கிறது மைனஸாக மாறும், மைனஸ் ஆக்கிறது ப்ளஸ்ஸாக மாறும். Divided by two P Q. சரிங்களா? இப்போ ஈக்குவல் இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஆட் பண்ணால் என்ன வரும்? இங்கே ஒரு பி, இங்கே ஒரு பி. இப்போ டூ பி ஸ்கொயர்னு வருமா? இங்கே இங்கே ப்ளஸ் கியூ ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் கியூ ஸ்கொயர் இருக்குது. அப்போது ரெண்டுத்துக்கும் கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு டூ பி கியூ மட்டும் இருக்கா? டிவைட் பை கீழே டூ பி கியூ. இப்போ இந்த டேர்ம் வந்து காமனாக என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா இங்கே டூ பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே டூ பி கியூ இருக்குது. அப்போ டூ பியை வெளியே எடுத்துடலாமா? இப்போ டூ பியை வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? பி ஸ்கொயரில் ஒரு பி வெளியே வந்துருச்சு. இப்போ பி ரெண்டு வெளியே எடுத்துட்டோம். ஏன்னா பெருக்கி பாருங்க, திரும்ப நமக்கு two P into P P square plus இங்கே டூ பி வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன வரும்? வெறும் கியூ மட்டும்தான் வரும். Divide by two P Q. சரிங்களா? இங்கே பெருக்கில் இருக்கிற டூ பிக்கும் வகுத்தில் இருக்கிற டூ பிக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? P plus Q divided by Q. சரிங்களா? இது எக்ஸுக்கான மதிப்பு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அதே போல் இந்த டேர்ம் பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம்? இந்த P square plus Q square plus two P Q அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும்போது plus into minus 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 P ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு க்யூ ஸ்கொயர்னு வருமா? Divide by two P Q. இப்போது ப்ளஸ் பி ஸ்கொயருக்கும் மைனஸ் பி ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு க்யூ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு க்யூ ஸ்கொயர் இருக்குது. அப்போ கூட்டினா ரெண்டு Q square plus two P Q divided by two P into க்யூன்னு வருமா? ஈக்குவல் இந்த டேர்மில் காமன் என்ன எடுக்கலாம்? வெளியில் டூ க்யூ வெளியே எடுக்கலாம். எடுத்துகிட்டு அங்கே என்ன இருக்கும்? உள்ள ஒரு க்யூ மட்டும் இருக்கும். Two Q into Q two Q square plus இங்கே டூ க்யூ வெளியே எடுத்துகிட்டு என்ன இருக்கும்? பி மட்டும் இருக்கும். Divide by two P Q. சரிங்களா? இப்போது பெருக்கில் இருக்கிற டூ க்யூக்கும் வகுத்தில் இருக்கிற டூ க்யூ கேன்சல் ஆயிடுமா? இப்போ என்ன வரும் மீதி? Q plus P divide by P. சரிங்களா? இது ஒரு எக்ஸோட மதிப்பு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக தீர்வுகள்னு சொல்லிட்டு ரெண்டு மதிப்பும் எடுத்து எழுதிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மாற்றி பாருங்கள். எக்ஸ் ஈக்குவல் இன்னும் ப்ளஸ் தான் இருக்குது. க்யூ ப்ளஸ் பின்னாலும் ஒன்று தான், இல்லை P plus Q divide by P இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டாலும் ஒன்று தான். சரிங்களா? ஒன்று இப்படி எழுதிக்கோங்க, இல்லை இப்படி எழுதிக்கோங்க.